சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டிருக்கேன். உங்களோட A2Z market channel வந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 765 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 65 lakhs வருங்க, நார்த் ஃபேஸிங். இந்த ஒரு வீடு அவைலபிள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டில் 1750 1800 ஸ்கொயர் ஃபீட் வரும். இது 90 lakhsங்க. இதில் இந்த வீடை ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. இந்த வீட்டோட வீடியோ ஆல்ரெடி இருக்குது. இந்த வீடியோ ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. இந்த வீடை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து உங்களுக்காக தான் போட்டுட்ருக்கேன். 24 அடி ரோட்டில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் ஒட்டி கார் பார்க்கிங், உங்களுக்கு வந்து உங்களுக்கு எலிவேஷன் டைலும் நல்ல ஒரு சூப்பரான கிராண்டியரான லுக்கில் ஒட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க. கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே ஸ்டோரேஜ்க்கும் கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டு டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டீக்கில் வந்து பாலிஷும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் கார் பார்க்கிங் இருக்குங்க, அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் திறந்து உள்ள டோரை திறந்தோன்னா உள்ள வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 12ன்ற சைஸில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு உங்களுக்கு வந்து இருக்காங்க. லாஃப்ட்டும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கிரே அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. வாங்க நம்ம போயிட்டு கிச்சன் பார்ப்போம். இது வந்து கிச்சனுங்க. கிச்சன் வந்து அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. கவுண்டர் டாப்பும் கிரானைட்டில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ஒரு செட்பேக் டோருங்க. இந்த செட்பேக் டோர் வந்து திறந்தீங்கன்னா வெளியில் செட்பேக் போய் பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு காம்பவுண்ட் போட்டு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு செட்பேக் தான் நம்ம பார்த்தோம். பார்க்கும்போது நல்ல ஒரு சூப்பரான லுக்கில் இருக்குங்க. வாங்க நம்ம போயிட்டு இன்னொரு பெட்ரூமையும் பார்த்துருவோம். இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 11க்கு